பன்னிரு திருமுறை என்பது தமிழ் மொழியில் உள்ள அற்புதமான நூல்களின் தொகுப்பாகும். இவற்றை படிக்க படிக்க பல அற்புதங்களை காணலாம். அவ்வளவு ஆற்றல் கொண்டவை இந்த பதிகங்கள். கடந்த 21ஆம் தேதி முதல் சங்குவேலி ஞானவைரவர் கோவிலில் திருமுறை முற்றோதல் நிகழ்வு இரவு பகலாக இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், இந்த காலத்தில் இயற்கை நமது நாட்டில் ஆடிய கோர தாண்டவம் பற்றி. ஆனால் கொட்டும் மழையிலும் இங்குள்ள சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் இரவு பகல் பாராமல் இந்த பாடல்களை பாடினார்கள். அதன் காரணமாகவோ எங்கள் வடமாகாணம் பல பாதிப்புகளில் இருந்து ஓரளவு மீண்டு கொண்டது. திருவாதவூரர் என்ற மாணிக்க வாசகரின் பெயருடைய ஐயா இதுபோல பல ஆலயங்களுக்கு சென்று இந்த புனிதமான பெரும் பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆலயங்கள் தருகிற மன அமைதி, ஆற்றல் போன்றவை உலகில் எங்கு சென்றாலும் கிடைக்காது. எனவே நேரம் உள்ள போது ஆலயங்களுக்கு செல்லுங்கள். இந்த ஆற்றல் மிக்க திருமுறை பாடல்களை படியுங்கள், பயனடையுங்கள். சங்குவேலி ஞானவர் கோவிலில் இடம்பெற்ற திருமுறை முற்றோதல் நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த காணொளி உங்களுக்காக கொண்டு வருகிறது.
அடியார்க்கு ஆரமுதமாடி பணிபவர்க்கு பாங்காக வல்லடி பற்றற்றார் பற்றும் பவளடி மணியடி பொன்னடி மாண்பாடி மருந்தாய் பிணி தீர்க்க வல்லடி தனிபாடு தன்கடின நாடனடி திருவீரட்டான தென் செல்வனடி.
அந்தாமரை போது அலர்ந்த அடி அரக்கனையும் ஆற்றல் அளித்த அடி முந்தாகி முன்னே முளைத்த அடி முழங்கழலாய் நீண்டவம் மூர்த்தி அடி பந்தாடி மெல் விரலால் பாகன் அடி பவனத்தளவரையே போல்வானடி வெந்தார் சுடலை நீர் ஆடும் அடி வீரட்டம் காதல் விமலன் அடி.
திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் திருப்புன்கூரில் அருளி செய்யப்பெற்ற திருவடிகள் திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அந்த நாளவும் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன்னாயுயிர் அதனை பவ்வினாய் குந்தன் வன்மை கண்டு அடியேன். இந்த நீயனை நமந்தவர் நலியில் இவன் மற்றின் அடியான் என விளக்கோ சிந்தையால் வந்தும் திருவடி அடைந்தேன். செல்லும் பொழில் திரு புன்கூர்.
விதிகொள் சேவடி சென்றடைந்துய்மினே. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமோ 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 சிவாய நமோ. எல்லா பிறப்பும் பிறந்திருந்து முழுது மோய உரைப்பர் யார்? ஆராதமுதே அளவில் அபமானே ஓராதருள்ளத்து ஒழிக்கும் மொழியானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையும் மனல்லையுமாய்.
மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா.
அருள்வாய்
பார்க்குமிடம் என்றும் அது உருவமம்மா.
பார்க்குமிடம் எங்கும் அது போருவமம்மா.
பக்தி கொண்டு பார்த்தவர்க்கு தெரியும் அம்மா.
பக்தி கொண்டு பார்ப்பவர்க்கு தெரியும் அம்மா.
ஆளும் நிலம் வாரும் அம்மா.
அன்றுடனே வாருமம்மா.
அலைகளை அத்தனையும் தாரும் அம்மா.
ஆயகளை அத்தனையும் தாரும் அம்மா.
உற்றதுணை இங்கொருவர் இல்லையம்மா.
இந்த துணை எங்கொருவர் இல்லையம்மா.
ஓங்கார நடமிடும் தில்லையம்மா.
ஓங்கார நடமிடும் இல்லையம்மா.
உற்றவளே நான் உனது பிள்ளையம்மா.
உற்றவளே நான் உனது பிள்ளையம்மா.
எதிகம் கொண்டரும்புகை வெள்ளையம்மா.
மேனிங்கும் வெள்ளையம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவ சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவ சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவ சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவ சக்தி ஓம்.
சிவ சிவ
தீவினையால் சிவபால சடையுடுத்தே
ஞான சிவ சுந்தரியே வந்தருளுவாய்.
ஞான சிவ சுந்தரியே வந்தருள்வாய்.
சங்கமலம் சங்கமலம் சிங்கமேரி
சங்கமலம் சங்கமலம் சிங்கமரே.
வீணை மலர் மார்புரிஞ்ச வேந்தாங்கி
மலர் மார்புரிந்து சிங்கமரே.
பங்கமலங்கினியும் வாசமமைத்தே
தங்கமலர் மங்கமது வாசமமைத்தே.
பாண்டுரங்கன் சோதரியே வந்தருளுவாய்.
பாண்டுரங்கன் சோதரியே வந்தருள்வாய்.
சிங்கார பல்லழகு திரிபுரனே
சிங்கார பல்லழகி திரிபுரணி.
செம்மேனி விபூதி கரிபுரனே
சம்பேனி திருமுரளி கைமரணி.
சங்கீத கச்சரத்து நடையுடனே.
வைரவா திருமுறைகள் ஓத வைத்தாய் ஞான வைரவா.
ஐயா திருமுறைகள் ஓத வைத்தாய் ஞான
இந்த சிவனடியார் கூட்டமெல்லாம் ஞான வைரவா.
ஐயா சிவனடியார் கூட்டமெல்லாம் ஞான வைரவா.
ஊருலகம் தலைக்க வேண்டும் ஞான வைரவா.
வேண்டும் ஞான வைரவா.
இந்த ஊர் உலகம் தலைக்க வேண்டும் ஞான வைரவா.
இந்த ஊருலகம் தழைக்க வேண்டும் ஞான வைரவா.
எங்கள் சமய நெறி
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தவர்க்கும் இறைவா போற்றி.
கல்லா பிழையும் கருளா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் எல்லா பிழையும் நின்னெங்களத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே.
நாங்கள் எல்லா பன்னிரு திருமுறை முற்றோதலுக்கும் போயிருக்கின்றோம். இங்கே வந்து பார்த்ததும் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அன்பு கலந்த ஒரு மன பூவிதம் அடைந்தோம். காரணம், இந்த மக்கள் இந்த கொட்டும் மழையிலும் கடுமழையிலும் இங்கே வந்து இரவு பகலாக 24 மணி நேரமும் இந்த திருமுறைகளை ஓதினார்கள். உண்மையிலேயே பாக்கியசாலிகள். அது மட்டுமல்ல, இங்கே சிறுவர்கள் கூட, சில பிள்ளைகள் சில இடங்களிலே சிறுவர்கள் தேவாரம் என்றா ஓடி விடுவார்கள். ஆனால் இங்கே இந்த குழந்தைகள் கூட வந்திருந்து அந்த திருமுறை ஓதல்ல கலந்து கொண்டு தங்களால் இயன்ற அளவு ஓதினார்கள். ஆகவே எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நான் கூட நேரம் கதைக்கவில்லை, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களாக எங்களுடைய ஈழமணி திருநாட்டிலே இயற்கை அன்னை தன்னுடைய கொடும் தாண்டவத்தை காட்டினார். ஆயிரக்கணக்கான உயிர்கள் இந்த மண்ணை விட்டு நீத்தன. ஆனால் நல்லார் ஒருவர் பொருட்டு பெய்யும் இம்மழை என்ற போல் நான் நினைக்கின்றேன், சங்குவேலி ஞானவைரவர் ஆலயத்திலே நடந்த இந்த பன்னிரு திருமுறைதான், முற்றோதல் நிகழ்வுதான் எங்களுடைய இந்த வடமாகாணத்தை ஓரளவு அழிவிலிருந்து காப்பாற்றி இருக்கும் என்று நான் என்னுடைய அடியேனுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. காரணம், வடமாகாணத்தை தவிர ஏனைய மாகாணங்கள் 8 மாகாணங்களும் பூரணமாக பாதிக்கப்பட்டிருந்தது. எங்கட மாகாணம் பாதித்தது. ஆனால் அந்த உயிர் சேதங்கள் எண்ணிக்கையில், பொருட்சேதங்கள் எண்ணிக்கையில மற்ற மாகாணங்களுடன் ஒப்பிடும் போது எங்களுடைய மாகாணம் அதில் இருந்தது. ஆகவே இந்த சங்குவேலி ஞானவைரவர் ஆலயத்திலே திருவாதவூர் ஐயா ராசையா திருவாதவூர் ஐயா தலைமையிலே நடைபெற்ற இந்த பன்னிரு திருமுறைதான் இவற்றை காவாந்து பண்ணியது, காவாந்து பண்ணும். இன்னும் எங்களை இந்த திருமுறைகள் காவாந்து பண்ணும், எங்களை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு உண்மையிலேயே ஐயா அவர்கள் நாங்கள் இன்று பாடிவிட்டு சென்று விடுவோம். நான் ஐயாவை முகத்துக்கு அவரை பாராட்ட வேண்டும் வரவில்லை, அவருக்கு இது பிடிக்காது. ஆனால் ராசையா திருவாதவூரன் அவர்கள் வருஷம் 365 நாளும் இந்த பணியை இந்த மண்ணுக்காக என்று செய்கின்றார். ஆகவே இங்கே இந்த ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற இந்த இணையதளங்கள், இந்த சோசியல் மீடியாஸ், இந்த சமூக வலைத்தளங்கள் ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே வாழுகின்ற மகான்கள் எத்தனையோ பேர் இலைமறை காயாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் பொன்னாடை போக்க தேவையில்லை, மாலை போட தேவையில்லை. ஆனால் அவர்கள் போன்றவர்களை நாங்கள் ஒரு ஒத்தாசை கொடுப்பதற்கு எங்களுடைய மக்கள் தயாரில்லை. ஆனால் சங்குவேலி மக்கள், எங்களுடைய ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா ஐயா அவர்கள், உண்மையிலேயே நான் அவரை பாராட்ட வேண்டும். அவர் உண்மையிலேயே இந்த திருமுறைக்கு நான் எந்த ஆலயங்களிலுமே பார்த்தது கிடையாது, அவ்வாறான ஒரு ஒத்தாசையை திருவாதவூரன் ஐயாவுக்கு வழங்கினார். அடியவர்கள் சார்பாக அவருக்கு நன்றியை கூறி, நாங்கள் உண்மையிலேயே ஒரு சிறிய ஒரு சொற்பொழிவு ஒன்று செய்ய வேண்டியிருந்தேன். ஆனால் நேரம் இப்ப கருத்தில் கொண்டு எங்களுடைய ஆசிரியர் என்னுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று இங்கே வந்திருந்தார். நான் அவரை அண்மையிலே தான் எனக்கு ஆசிரியர் தெரியும், மனோரஞ்சிதன் ஆசிரியர் அவர்கள். நான் அவரை பற்றி கூட கூற விரும்பவில்லை. அவர் நேற்று முன்தினம் அஸ்வினி செல்லப்பா சுவாமிகளுடைய நல்லையம்பதியிலே அவருடைய குருபூசை தினத்திலே வந்து உரையாற்றினார். நான் அவருடைய உரையை கேட்டேன். அவை நான் ஆசிரியரை அன்பாக கேட்டேன், இவ்வாறு ஒரு 12 திருமுறை ஒன்று நடைபெறுகின்றது, நீங்கள் வந்து இந்த திருமுறையின் முக்கியத்துவம் பற்றி இந்த சிறுவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை கூறும்படி நேரத்தில் கருத்தில் கொண்டு.
செவினுடைய திருமுறைகளை கேட்டு உள்ளார்ந்தமாக நிறைந்திருக்கின்ற அடியவர்களுக்கு பசி என்பது ஒரு பொழுதும் தெரியாது. இந்த நிலையிலே தான் இந்த மதியத்திலும் கூடியிருக்கிறீர்கள். எங்களுடைய 12 திருமுறைகள் சாதாரணமான திருமுறைகள் கிடையாது. அன்றைக்கு திருமுறைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று கங்கை முதல் கடாரம் வரை ஆட்சி செய்த ராயராய சோழன் முயற்சித்த பொழுது அந்த திருமுறை எடுக்க முடியாது போன பொழுது திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரை திருமுறைகளை காட்டினார். காட்டிய அந்த திருமுறைகளுக்குள்ளே இந்த காலத்துக்கு தேவையான திருமுறைகள் மட்டும்தான் எங்களுக்கு கிடைத்தது, ஏனையவை அழித்து போனவை. அந்த திருமுறைகளை கொண்டு நம்பியாண்டார் நம்பி 11 திருமுறைகளை தொகுக்க 12ஆம் திருமுறை அதோடு இணைந்து இன்றைக்கு 12 திருமுறையாக இந்த இடத்திலே ஓதுவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த கைங்கரியம் எங்களுடைய வாழ்விலே நினைத்தாலும் செய்ய முடியாத ஒரு கைங்கரியம். ஏனென்றால் இரவு பகல் என்று பாராத அன்பர்கள் விழித்திருந்து கொட்டும் மழை, இயற்கை அனர்த்தம் ஒருபுறம், இந்த நிலையிலே 12 திருமுறைகளையும் பாடியிருக்கிறார்கள். எங்களுடைய இயற்கைக்கும் இந்த திருமுறைக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்கிறது. எப்படி என்றால் 12 ராசிகள், அதே போல திருமுறைகள் 12, பாடியவர்கள் 27 பேர், அதே போல 27 நட்சத்திரங்கள் எங்களுடைய விண்மண்டலத்திலே இருக்கிறது. இயற்கைக்கும் திருமுறைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இதுதான். இந்த திருமுறை இரண்டு சொல்லுக்குள்ளே 12 திருமுறைகளும் அடங்கி விடுகிறன. எப்படி என்றால் ஞான சம்பந்தருடைய தூ ஓ என்று சொல்லுகிற ஓங்காரத்தோடு தொடங்கி சேக்கிழாருடைய உலகெல்லாம் என்று சொல்லுகிற உம்மோடு இந்த திருமுறைகள் ஓம் என்று சொல்லுகிற நாதத்துக்குள்ளே அடங்கி இருப்பவைதான் இந்த 12 திருமுறை. இந்த 12 திருமுறையிலே எவ்வளவோ வல்லமைகள் சக்திகள் இருக்கிறன. இந்த திருமுறை சொல்ல போனால் நாள் கணக்கு போதாது அதனுடைய சிறப்பு சொல்ல. இந்த திருமுறைகளினுடைய தன்மை, இந்த சமய புலவர்களை நாம் தமிழியலினுடைய நோக்கோடு நின்று பார்க்கிற பொழுது அடிக்கடி வியப்பதொன்று. ஏனென்றால் புதிய பாடல் எத்தனை பேருடைய செவியில் விழுந்ததோ இல்லையோ, எங்களுடைய ஆதி பரம்பொருளாகிய சிவபெரம்பொருளுடைய காதிலே விழுந்து இந்த சங்குவேலி மண்ணிலே செய்த புண்ணியம் யாழ்ப்பாண திருவள நாட்டை காப்பாற்றியது. யாழ்ப்பாண திருவள நாட்டிலே இருந்த அத்தனை பேரும் துன்பங்கள் நீங்கி வாழ்ந்தார்கள். இந்த கைங்கரியம் சங்குவேலி கிராமத்திலே மட்டும் நின்று விடாது, சங்குவேலி தாண்டி யாழ்ப்பாணம் இலங்கை திருவள நாடு என்று எல்லை தாண்டி 12 திருமுறைகளையும் ஓத வேண்டும். 12 திருமுறைகளும் சூரிய சந்திரர் இருக்கும் வரை வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த வாழ்கின்ற அந்த திருமுறை எங்களுக்கு நல்ல வாழ்வு காட்டும் என்று சொல்லி இந்த திருமுறையை ஒவ்வொரு அன்பர்களும் போற்றி முப்பரிமாணத்திலே இந்த திருமுறைகளை பார்க்க வேண்டும்.
கௌரவிக்கின்ற அவருக்கு நன்றி. கேட்டவர்களுக்கும் அந்த பலன் நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த 12 திருமுறை ஓதியவர்களுக்கு இப்ப கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகின்றது. எங்களுடைய மூத்த ஓதுவார் ஐயா அவர்களை அன்போடு அழைப்பதோடு இந்த ஒளிவாங்கி இந்த நிகழ்வை நடத்துவதற்காக கையளிக்கின்றோம்.
ஹர ஹர நம பார்வதி பதையே.
நம பார்வதி
செல்வி அஸ்வினி,
நம பார்வதி
திருமதி சிவன்
நம பார்வதி
சபேசன் பகவத் ரூபன்.
பார்வதி.
3 பேர் இன்ஜினியர்ஸா இருக்கணும்னு சொன்னார். சொல்லி போட்டு சொன்னார், நான் எப்ப திருமுறை புத்தகத்தை கையில் எடுத்தேனோ என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வி தண்டை பாட்டில் வந்தேன்னு சொன்னார். அப்பவே நான் நினைச்சேன்.
படிச்சாங்கல்லாம் சங்குவேலியில இருந்தவர் வந்து அவருடைய கல்யாணம்.
கோயிலை நல்லா பிடிச்சி கொண்டு அப்போ கேட்டார், இங்கே நாங்கள் 12 முற்றோதல்டா இங்கே எல்லாரும் திருவாதிரை முற்றோதல் எல்லாம் 12 திருமுறையும் முற்றோதல் செய்யணும். அப்போ திருப்புராணம், திருவாதிரை புராணம், கந்த புராணம், பெரிய புராணம், அப்படி சிவராத்திரி புராணம் எல்லாம் செய்ய வேணும். 14 நாள் செய்யணும். செஞ்சால் சம்பவம் கொண்டு கேட்டார். நான் அவரோட சில எத்தனை இடங்களில் படிச்சிருக்கிறோம்டா. அவர்கிட்ட எதிரில் அவர்னா இங்கே நல்லூரில் போய் தென்முடிக்கு முன்னால் அந்த இடத்துல அளவெட்டியில் ஒரு சிவன் கோயில் வச்சு நடத்தினவர். இதுக்கெல்லாம் நான் போயிருந்திருக்கிறேன் படிக்க. ஆனால் அவர் வந்து கேட்டபோது சில பற்றி ஒன்றும் பார்க்க தேவையில்லை. நான் அப்போ நான் சாப்பாடு காலை மத்தியானம் இரவு சாப்பாடு விடுவோம். 14 நாள் இரவு பகல் தொடர்ந்து செய்ய வேணும். அப்போ அந்த சாப்பாட்டு அதை பற்றி ஒன்றும் சொல்லி எல்லாம் சாப்பாடு நான் மாவு கொண்டு அரிசியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறோம். ஒரு கறி ஒரு பச்சரிசி சாதம் அவ்வளோதான். அப்படியெல்லாம் நான் எங்களை இடத்துக்கு வரையில நாங்கள் தான் கொடுத்த அனுசரிக்கொள்ளிய வார கொண்டு வந்து வச்சு சாப்பிட்றாளா இல்லை, நாங்கள் எல்லாம் செய்து கொண்டு இதை செய்ய துவங்கினா கடைசி முதல் நாள் இரவு வியாழக்கிழமை வாங்குகிறோம், வெள்ளிக்கிழமை வாங்குகிறோம், வியாழக்கிழமை இரவு 11 மணி 2 பார்த்து பார்த்து 10க்கு வரோம், 11க்கு வரோம், 12க்கு வரோம், 2 மணி வரைக்கும் நான் சிவரும் படுத்திருக்கோம். படுத்துட்டு பார்த்தா அவர் சொன்னபடி எல்லா ஏற்பாடும் செய்திருந்தோம். இன்னென்ன மாதிரி இன்னென்ன மாதிரி இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்பாடு செய்தோம். ஏதோ அந்த நேரம் மழை தூர தூர செய்து முடிச்சிட்டோம்.
இரவு 3 மணிக்கு வந்தார் ஐயா. அது நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீர்கள், அதனுடைய பிரச்சனை எல்லாம் அவங்க கொண்டு சொல்லி ஏதோ வந்தாச்சு. இதுக்கிடையில் கொழும்பில் ஒரு பகுதி இருந்து அங்கேருந்து நோட்டீஸ் பார்த்து நாங்கள் ஐயா ஃபோனில் நாங்கள் வேற போகிறோம் என்ன ஆயிரம் சரி ஏதோ வந்துட்டு அது கொஞ்சம் உடல்நிலை காரணமாக நேற்று வரைக்கும் இருந்தோம். ஐயா இங்கே சாப்பாடு விஷயத்தில் சரி, என்னதுல சரி, ஓட்டோ உடல் இழக்க காத்தி விடாது, சகல சாமானும் எடுத்துக்கிறேன். ஒரு தடவை ஒன்றும் கேட்கிறேன். சாப்பாடு இதை துவக்கி விட்டுட்டு படிக்கிறது, படிக்கக்கூடிய ஆட்கள் இருந்து போய் அந்த அளவுக்கு நம்ம இப்படியே எல்லாம் செய்து ஏதோ நான் ஒரு தடவைக்கும் போய் கேட்கிறேன். இப்படி இப்படி ஒரு நிகழ்வு இருக்குது, அதுக்கு உதவி பண்ணி யாருக்குமே போய் கேட்கிறேன். ஆனால் எல்லாரும் நல்ல விருப்பத்தோடு எக்கச்சக்கமான பொருள்களும் சாப்பாடு. இவர் இனிமேல் எங்களால் என்றால் உடல்நிலை சரியில்லை. ஐயா வந்து கேட்டால் யாரும் இப்படி பையன் இந்த பள்ளி செயலாளர்களுக்கு போய் உதவி பண்ண வேணும்.